தலைப்பு பயணம் எஸ்கேடிவி ஃபர்ஸ்ட் செய்திகள். செய்தி ஆசிரியர் சாதிக் அகமது, வாசிப்பவர் எம் கே எம் ஹிதாயத்துல்லா. ஊடகவியலாளர் பாரிஸின் முயற்சியில் தியாகி அறக்கொடையினால் ஊடகவியலாளர்களுக்கு நிதியுதவி. கிழக்கு மாகாண ஊடகவியலாளர்களுக்கான விசேட நலம்புரி வேலை திட்டத்தின் கீழ் ஊடகவியலாளர்கள் நாம் தேசத்தால் ஒன்றிணைவோம், குரலற்றவரின் குரலாவோம் எனும் துணைப்பொருளில் ஸ்ரீலங்கா மீடியா போரத்தின் ஏற்பாட்டில் ஊடகவியலாளர்களுக்கான ஊக்குவிப்பு கொடுப்பனவு வழங்கும் நிகழ்வு ஓட்டமாவடி பிரதேச சபை மாநாட்டு மண்டபத்தில் இடம்பெற்றது. மண்ணின் பல வருட காலம் மக்கள் மனதில் இடம் பிடித்த சுவைகளின் சாம்ராஜ்யம் H M Kulfi ice puff நிறுவனம் கடந்த பல வருடங்களாக தங்களது பேரபிமானத்தை வென்ற ஏறாவூர் புன்னக்குடா வீதியில் அமான வங்கிக்கு முன்னால் அமைந்துள்ளது H M Kulfi ice puff நிறுவனம். கிழக்கு மாகாண ஊடகவியலாளர்களுக்கான விசேட நலம்புரி வேலை திட்டத்தின் கீழ் ஊடகவியலாளர்கள் நாம் தேசத்தால் ஒன்றிணைவோம், குரலற்றவரின் குரலாவோம் எனும் துணைப்பொருளில் ஸ்ரீலங்கா மீடியா போரத்தின் ஏற்பாட்டில் ஊடகவியலாளர்களுக்கான ஊக்குவிப்பு கொடுப்பனவு வழங்கும் நிகழ்வு ஓட்டமாவடி பிரதேச சபை மாநாட்டு மண்டபத்தில் இடம்பெற்றது. நாட்டின் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி மிக்க சூழ்நிலையிலும் பல்வேறு சவால்களுக்கு மத்தியில் செய்தி சேகரிப்பு பணியில் ஈடுபட்டு மக்களின் செய்திகளை சமூக பொறுப்போடு சம்பந்தப்பட்டவர்களுக்கு கொண்டு செல்லும் பல்வேறு ஊடகங்களில் பிராந்திய செய்தியாளர்களாக களப்பணியாற்றும் கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த தமிழ் முஸ்லிம் ஊடகவியலாளர்கள் பலரும் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலைமையினை கருத்தில் கொண்டு நாடளாவிய ரீதியில் இனமத வேறுபாடின்றி பல்வேறு மனிதாபிமான பணிகளை மேற்கொண்டு வரும் தியாகி அறக்கொடை நிதியத்தின் ஸ்தாபக தலைவரும் சமூக செயற்பாட்டாளரும் சமூக ஜோதி மாவேதேவனை தியாகராஜேந்திரன் அவர்களிடம் ஸ்ரீலங்கா மீடியா போரத்தின் பணிப்பாளரும் ஊடகவியலாளருமான எம் டி எம் பார்சி விடுத்த வேண்டுகோளுக்கு இணங்க கிழக்கு மாகாணத்தின் அம்பாறை, மட்டக்களப்பு, திருகோணமலை மாவட்டங்களைச் சேர்ந்த ஊடகவியலாளர்களாக களப்பணியாற்றும் தெரிவு செய்யப்பட்ட இருபது தமிழ் முஸ்லிம் ஊடகவியலாளர்களில் முதற்கட்டமாக பத்து ஊடகவியலாளர்களுக்கு அவர்களை ஊக்கப்படுத்தும் முகமாக தலா பத்தாயிரம் ரூபாய் வீதமும் சென்ற வருடம் இவ்வாறு ஊக்குவிப்பு தொகையினை பெற்றுக்கொண்ட பத்து ஊடகவியலாளர்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் வீதமும் வழங்கி வைக்கப்பட்டது. ஊடகவியலாளர்களுக்கான நலம்புரி விசேட வேலை திட்டத்தின் கீழ் ஸ்ரீலங்கா மீடியா போரம் கிழக்கு மாகாணத்தில் இனங்களுக்கிடையில் பன்மைத்துவம் மற்றும் நல்லிணக்கத்தை ஊக்குவிக்கும் வகையில் பல்வேறு வேலை திட்டங்களை மேற்கொண்டு வருகிறது. இதற்கு அமைவாக இவ் ஊக்குவிப்பு தொகையினை ஊடகங்களுக்கு வழங்கும் நிகழ்வு ஸ்ரீலங்கா மீடியா போரத்தின் பணிப்பாளரும் ஊடகவியலருமான எம் டி எம் பாரிஸ் தலைமையில் நடைபெற்றது.
இந்நிகழ்வில் ஓட்டமாவடி கோரளைப்பற்று மேற்கு பிரதேச செயலாளர் ஏ தாகிர், கலாச்சார உத்தியோகத்தர் அஷேக் ஏலம் பீர் முகமது, ஓட்டமாவடி பிரதேச சபையின் பிரதம முகாமைத்துவ உத்தியோகத்தர் எஸ் எம் நௌஃபர் உள்ளிட்ட சிரேஷ்ட மற்றும் இளம் ஊடகவியலாளர்கள் பலரும் கலந்து சிறப்பித்தனர். கடந்த வருடம் மட்டக்களப்பு மாவட்டத்தின் நாற்பத்தைந்து தமிழ் முஸ்லிம் ஊடகவியலாளர்களுக்கு தியாகி அறக்கொடை நிதியத்தின் தலைவர் மாவதேவன் தியாகராஜேந்திரன் உதவியுடன் ஸ்ரீலங்கா மீடியா போரத்தினால் ஊக்குவிப்பு தொகைகள் வழங்கி வைக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.
கட்டாயம் அடையாளப்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் நான் கடுமையாக சிந்தித்துக் கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் தான் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த வாமதேவன் தியாகேந்திரன் என்கின்ற ஒரு தமிழர், ஒரு நல்ல மனிதர், அவர் தமிழர் என்பதை விட ஒரு மனிதாபிமானமிக்க மனிதர். அவர் இந்த ஊடகவியலாளர்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் அவரோடு நல்ல உறவு எனக்கு கிடைத்தது. அவரோடு பேச சந்திப்பதற்கான உறவு கிடைத்தது. அவருடைய பணிகளை பற்றி நான் நிறைய அறிந்திருந்தேன். அவரோடு கதைத்துக் கொண்டிருந்த போது, ஐயா, எங்களுடைய ஊடகவியலாளர்கள் இவ்வாறு இவ்வாறான நிலைமைகளில் இருக்கின்றார்கள், நிறைய ஊடகவியலாளர்கள் இருக்கிறார்கள், எனக்கு கவலை. இந்த மழை காலத்தில் கூட வெள்ளம் மழை நன்றாக அடித்துக் கொண்டிருக்கின்றது, அந்த செய்தி எடுக்க போய் கேமராவை பழுதாக்கிய ஊடகவியலாளரும் இருக்கிறார்கள். இன்னும் பழைய கேமராவை வைத்துக் கொண்டு படம் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை பழுது பார்ப்பதற்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் காசு கிடைக்காதா என்று கோரிய ஊடக நண்பர்களும் இருக்கிறார்கள். எப்படியா அப்படியான நிறைய பிரச்சனைகள் ஊடகவியலாளர்கள் இருக்கின்றார்கள். ஒழுங்கான போன் இல்லை. ஊடகவியலாளர்கள் என்றால் என்ன? போன் கட்டாயம் தேவை. ஆனால் தன்னிடம் வசதி இல்லை, தன்னுடைய குடும்ப சூழலில் அந்த பிரச்சனை இருக்கின்றது. இவ்வாறான நிலைமையில் தகவல்களை சேகரிப்பதற்கு கூட அந்த விடயங்கள் இல்லாத ஊடகவியலாளர்களும் இருக்கிறார்கள். ஊடகவியலாளர்கள் ஊடகங்களை நல்ல முறையில் கையாள வேண்டும். அதை கையாளுவதற்கான ஊடக கருவிகள் இல்லை. அவ்வாறானவர்கள் இருக்கிறார்கள். அப்ப இப்படியான நிலைமையில் இருக்கிறார்கள் ஐயா, இவர்களுக்கு ஏதாவது உதவி புரிய வேண்டும் என்ற அடிப்படையில் சொன்னபோது உடனடியாக அவர் மறுக்கவில்லை. மட்டக்களப்பு மாவட்டத்தை மையப்படுத்தி கட்டாயம் அதை செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் சமூகங்களுக்கிடையிலான நல்லிணக்கம், பரஸ்பரம் சகவாழ்வை ஊக்குவிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் நாங்கள் இந்த வேலை திட்டத்தை பன்மைத்துவத்தை ஊக்குவிக்கின்ற ஒரு வேலை திட்டமாக ஆரம்பித்தோம். அது ஊடகவியலாளர்களுக்கு இருந்து ஆரம்பிக்கப்பட வேண்டும். எந்த பெரிய ஒரு இனவாதியாக இருந்தாலும் அல்லது சமூகங்களை பிரித்தாளுகின்ற சக்தியாக இருந்தாலும் அவர் எதை பேசினாலும் ஊடகங்களுக்கு வெளிப்படுத்துகின்றவர்கள் ஊடகவியலாளர்கள். அதை பக்குவப்படுத்த வேண்டும். அது கிழக்கு மாகாணத்திலிருந்து ஆரம்பிக்கப்பட வேண்டும். மூவினங்களும் வாழுகின்ற இந்த மாகாணத்திலிருந்து ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்று நான் விரும்பினேன். அந்த அடிப்படையில் நாங்கள் கடந்த வருடம், அதற்கு முன் வருடங்களில் மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபரை கொண்டு நாங்கள் இந்த நிகழ்வை ஆரம்பித்தோம். கடந்தும் சர்வதேச அளவிலும் இந்தியாவிலும் பல்வேறு பிரதேசங்களிலும் பல நாடுகளிலும் அவர் அந்த பணிகளை மேற்கொண்டு வருகின்றார். குறிப்பாக அவர் ஒரு நிறுவனம் அல்ல, அவர் ஒரு தனிப்பட்ட மனிதர், தனிப்பட்ட சொந்த நிதி. அந்த அடிப்படையில் அவர் இந்த பணிகளை மேற்கொண்டு வருகின்ற ஒரு விடயம் பாராட்டத்தக்க விடயம். அந்த அடிப்படையில் கிழக்கு மாகாணத்தினுடைய ஊடகவியலாளர் என்ற அடிப்படையில் இந்த இடத்திலே பொதுவாக ஸ்ரீலங்கா மீடியா போரத்தினுடைய பணிப்பாளர் என்ற அடிப்படையிலும் நான் அவருக்கு மனப்பூர்வமான நன்றிகளையும் பாராட்டுகளையும் இந்த சந்தர்ப்பத்தில் தெரிவித்துக் கொள்ள ஒரு மிக முக்கியமான விடயம். ஊடகவியலாளர்களுடைய பிரச்சினைகள் அல்லது பல்வேறு விடயங்கள் இருக்கின்றன. அது கொள்கை வடிவில் உருவாக்க கடந்தும் சர்வதேச அளவிலும் இந்தியாவிலும் பல்வேறு பிரதேசங்களிலும் பல நாடுகளிலும் அவர் அந்த பணிகளை மேற்கொண்டு வருகின்றார். குறிப்பாக அவர் ஒரு நிறுவனம் அல்ல, அவர் ஒரு தனிப்பட்ட மனிதர், தனிப்பட்ட சொந்த நிதி. அந்த அடிப்படையில் அவர் இந்த பணிகளை மேற்கொண்டு வருகின்ற ஒரு விடயம் பாராட்டத்தக்க விடயம். அந்த அடிப்படையில் கிழக்கு மாகாணத்தினுடைய ஊடகவியலாளர் என்ற அடிப்படையில் இந்த இடத்திலே பொதுவாக ஸ்ரீலங்கா மீடியா போரத்தினுடைய பணிப்பாளர் என்ற அடிப்படையிலும் நான் அவருக்கு மனப்பூர்வமான நன்றிகளையும் பாராட்டுகளையும் இந்த சந்தர்ப்பத்தில் தெரிவித்துக் கொள்ள ஒரு மிக முக்கியமான விடயம். ஊடகவியலாளர்களுடைய பிரச்சினைகள் அல்லது பல்வேறு விடயங்கள் இருக்கின்றன. அது கொள்கை வடிவில் உருவாக்க
பிழையான கருத்துக்களை நீங்கள் கொண்டு செல்வதில்லை. அது ஒரு ஊடக தர்மம். இந்த ஊடக தர்மத்தை பின்பற்றி நீங்கள் உங்களுடைய கடமைகளை சிறப்பாக செய்து வருவீர்கள். அவ்வாறான ஊடகவியலாளர்களை அடையாளம் கண்டால் மனிதாபிமானமிக்க நபர்களுக்கு, மனிதாபிமானமிக்க அமைப்புகளுக்கு ஒரு ஆதங்கம் ஏற்படும். இந்த நபர்களுக்கு எங்களால் முடியுமான ஏதாவது உதவியை செய்ய வேண்டும் என்ற ஒரு ஆதங்கம் ஏற்படுவது இயல்பானது. எங்களுடைய பிரதேசத்திலும் அவ்வாறான ஊடகவியலாளர் இருக்கின்ற பொழுது நண்பர் பாரிஸ் அவர்கள் ஒரு தரம் வந்து என்னிடம் கதைத்தார். சார், எங்களோட ஊடகவியலாளர்களுக்கு காணி வழங்குற சம்பந்தமாக பல்வேறு முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகிறது, நீங்களும் அதில் பங்களிப்பு எங்களுக்கு வழங்கணும். நான் அவர்கிட்ட சொன்னேன், நீங்கள் வாங்க, ஒரு இடத்தை அடையாளப்படுத்துவோம், அதை பொறுப்பெடுப்போம், அதுக்குரிய முயற்சிகளை செய்வோம், காணியற்ற ஊடகவியலாளர் காணி வழங்குவோம். ஏன் காணி வழங்குகிறோம்? மேலதிகமாக தொழில் செய்கிறதுக்கு இல்லை. அவரோட மனதில் ஒரு ஃப்ரீடம் இருந்தால் தான் மற்ற பிரச்சனைகளை கையாளலாம். வீட்டுக்குள்ள பிரச்சனையை வச்சுட்டு வெளியில நான் போயிட்டு மற்ற பிரச்சனையை பார்க்க இயலாது. ஆக இருக்கிற ஊடகவியலாளருக்கு தலைக்குள்ள பிரச்சனை குறைய இருக்கணும். அதுக்கு அரச நிறுவனம், அரசு அதிகாரிகள் ஒத்துழைப்பு வழங்கணும். அவ்வாறான ஒரு ஒத்துழைப்புல அரசாங்கம் தீர்மானித்து ஊடகவியலாளர்களுக்கு காணி வழங்குற ஒரு வேலை திட்டம் இருக்குது. ஆகவே எந்தெந்த பிரதேச எல்லைக்குள்ள காணி இருக்குதோ அந்த காணியை அடையாளம் கண்டு பொருத்தமான ஊடகவியலாளருக்கு வழங்குறதுல எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை. ஆகவே நாம் அதை செய்வோம் வாருங்கன்னு அவர் என்னோட அந்த விஷயத்துல ரெண்டு மூணு சந்திப்புகளை கூட ஏற்படுத்தி இருக்கிறார். அதே போல இந்த தியாகி அறக்கொடை நிதியம் சம்பந்தமாக பல விடயங்கள் அவர் உங்கள்கிட்ட இந்த முன்னுக்கு சொல்லி காட்டின விடயங்களை எல்லாம் என்னோட தனிப்பட்ட ரீதியாக அவர் ஒவ்வொரு முறையும் கதைத்துக் கொள்வார். இந்த ஒழுங்குல தான் சார் நான் செய்து கொண்டிருக்கிறேன் என்று.
உண்மையிலே அவரால் கொடுக்கக்கூடிய ஆக குறை கூடிய தொகை, உயர்ந்தபட்ச தொகை பத்தாயிரம். என்னை பொறுத்த மட்டில் ரொம்ப மிகவும் குறைவான ஒரு தொகை. போக்குவரத்திற்கே அரைவாசி போய்விடும். நல்ல காலம் நோன்பு என்றபடியால் சில வேளை அதில் பாதிப்பு குறைவாக இருந்தாலும் ஏனைய சகோதரர்கள் உண்மையிலே அரைவாசி தொகையை போக்குவரத்துக்காக செலவழிக்க வேண்டிய அடிப்படையிலே தான் அவர் கொடுப்பனவாக அந்த உள்ளூருக்கு ஐயாயிரமும் வெளி மாவட்டங்களுக்கு பத்தாயிரம் என்று தீர்மானித்திருக்கின்றாரோ தெரியவில்லை. இதனை நாங்கள் ஒரு பெரும் மனதோடு ஏற்றுக்கொள்வோம். இது ஒரு ஊக்குவிப்பே தவிர இது எங்களுடைய பெரியதொரு சுமையை குறைப்பதற்கு போதுமானது அல்ல. ஆனால் எங்களை ஒரு மனிதனாக கருதி, ஒரு ஊடகவியலாளனாக கருதி, ஒரு நேயமுள்ள ஊடகவியலாளனாக கருதி இந்த விடயத்தை அந்த மனிதர் செய்திருக்கின்றாரே, அந்த அடிப்படையிலே நாங்கள் இந்த விடயத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். பயணித்து வந்திருக்கின்றீர்கள். மிகவும் கவலையாக வார்த்தை ஊக்கப்படுத்துவதற்கான ஒரு உதவியாக அமையும். ஊடகவியலாளர் போன்றுதான் செயற்படுகின்றார்கள். தரம் பிரிக்க முடியாமல் இருக்கின்றது. யார் ஊடகவியலாளர்? அவ்வளவு பெரிய படம் அதை என்லார்ஜ் பண்ணி எடுத்திருந்துச்சு. வாகனம் பயணித்த ஒரு பாதை பிரதேச செயலாளர் பயணித்த பாதையாக அந்த செய்தி எழுதப்படும்.
உரை ஊடகவியலாளர் சார்ந்திருந்தது. கன விடயங்களை சொன்னார். அதில் ஒரு விடயத்தை சொன்னார், ஒரு நேர்மையான மனிதர் ஐ நாங்கள் அழைத்திருக்கின்றோம் பெரிய செயலாளர் என்று. அவருடைய பேச்சிலே அந்த நேர்மையும் அந்த கண்ணியமும் அந்த பொருட்சறிவு சொற்சறிவு என்பதெல்லாம் அடங்கி இருந்தது. அந்த வகையிலே நாங்கள் ஊடகவியலாளர் என்ற அடிப்படையிலே உண்மையிலே சந்தோஷமாக உங்களை நாங்கள் வரவேற்கின்றோம். இது முதலாவது தடவை ஓட்டமாவடியிலே. நான் ஒரு கல்வி படிப்பாளராக இருந்த நான் ஒரு மூன்று மாதமாக ஓய்வு பெற்றிருக்கின்றேன். எனது நண்பர்கள் தான் மிஸ்டர் நசீர் செயலாளராக இருக்கின்றார், மிஸ்டர் கோபாலரத்னம், அனைவரும் எனது நண்பர்கள். எனது பேட்ச்மேட் இங்கே ஓட்டமாவடியில் இருந்த மிஸ்டர் தவராஜா இப்போ கலைஞர் இருந்தார், அவரும் எனது கிளாஸ்மேட். இப்படியான நண்பர்களோடு ஐக்கியமாக பழகியிருக்கின்றவன். அவர் சொன்னது போன்று பிரதேச சபைக்கும் பிரதேச செயலகத்துக்கும் வித்தியாசம் தெரியாத அல்லது எழுதுகின்ற பொழுது அதனை தவற விடுகின்றவர்கள் பலர் இருக்கின்றார்கள். இப்போ நான் கல்வி திணைக்களத்திலே இப்போ முப்பத்தி ஆறு வருடம் சேவை செய்தவர் என்ற அடிப்படையிலே, அதுவும் சம்மாந்துறையிலே முஸ்லிம்களோடு இருபத்தி ஆறு வருடங்கள் இருந்தவன் என்ற வகையிலே இந்த சொற்பிரயோகங்கள் எல்லாம் அத்துப்படி. உதாரணமாக இந்த பேருக்கு முன்னால் உள்ள இனிஷியல் கூட எம்எச்எம் அஸ்ரப் ஏ நம்ம அதாவது அதெல்லாம் அப்படியே தண்ணி பட்ட பாடு. ஏன்னா எழுதி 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 அவர் சொன்னார், இப்போ இருக்கக்கூடியவர்கள் எழுதுவதிலே பஞ்சு அல்லது மாச்சல் காட்டுவார்கள், எழுதி எழுதிய பழக்கமாக போயிடுது. அது இன்ற வரைக்கும் தொடருது. இந்த நேரத்திலே தான் ஸ்ரீலங்கா மீடியா போரத்தின் பணிப்பாளர் தம்பி பாரிஸ் அவர்கள் முந்தைய நாள் என்னவோ தொடர்பு கொண்டு இப்படி ஒன்று இருக்கின்றது. நண்பர் சிகான், அருமை தம்பி சிகான் சொன்னார், சார் இப்படி இப்படி நமக்கு போக வேணும்னு சொல்லி. நான் உண்மையால இப்படியான இதுகளுக்கு போகிறது குறைவு. அம்பாறையிலேயும் ஆரம்பத்திலே ஒரு சங்கம் இருந்தது, இப்போ பத்து பதினஞ்சு சங்கம் இருக்கின்றது. அதுக்குள்ளே பிரிஞ்சு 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 வீடுகளுக்கெல்லாம் போகிறதே இல்லை. நான் இந்த தன்பாடும் என்ற வகையிலே இதில் போய் ஒரு லேப்டாப் அல்ல இதில் ஒரு கேமரா எடுப்பது என்பது பலருடைய எச்சலுக்கும் பேச்சு பேச்சுக்கும் விமர்சனத்துக்கும் உள்ளாகின்ற விடயம். அந்த வகையிலே அதுக்கு நாம் போறதில்லை.
செய்தியாளர் சாதிக் அகமது தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் எஸ்கேடிவி ஃபர்ஸ்டுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.